வணக்கம். செங்கம் அருகே வாசுதேவன்பட்டு பள்ளியில் பள்ளி முடிந்து வீட்டிற்கு சென்ற ஆறாம் வகுப்பு மாணவியை வலுக்கட்டாயமாக இழுத்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபருக்கு தர்ம அடி கொடுத்த ஊர் பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள். பாச்சல் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள். செங்கம் அடுத்த ஆறாம் வகுப்பு பயின்று வரும் பள்ளி சிறுமி பள்ளி முடித்துவிட்டு தனது சைக்கிளில் வீட்டிற்கு சென்ற போது முத்தனூர் அம்பேத்கர் தெரு பகுதியைச் சேர்ந்த ஜெயராமனின் மகன் மணிகண்டன், வயது 24, வாசுதேவன் பட்டு கோவில் அருகே மாணவியிடம் பேச்சு கொடுத்து உதவி செய்வது போல் நடித்து அருகே உள்ள கரும்பு தோட்டத்திற்குள் வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்று பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு மாணவி கூச்சலிட்டதை அடுத்து அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் கரும்பு தோட்டத்திற்குள் நுழைந்து பள்ளி மாணவியை பத்திரமாக மீட்டு பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட மணிகண்டனை சரமாரியாக அடித்து உதைத்துள்ளனர். பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற பாச்சல் போலீசார் மணிகண்டனை மீட்டு செங்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி.குருபரன் மற்றும் ஐயம்மாள்.